உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் கோவை மாநகராட்சியின் எழுபத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி மூன்றாவது வார்டு பகுதி பொதுமக்களுக்காக கோவை காந்தி பார்க் பகுதியில் நடைபெற்ற நிலையில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் வந்து மனுக்களை வழங்கிச் சென்றனர். தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த முகாம்களில் அந்தந்த பகுதி மக்கள் பங்கேற்று அரசின் பல்வேறு திட்டங்களுக்கு மனு வழங்கி வருகின்றனர். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக ஏராளமான பெண்கள் ஆர்வமுடன் விண்ணப்பித்து வருகின்றனர். அந்த வகையில் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட எழுபத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி மூன்றாவது வார்டு பொதுமக்களுக்காக காந்தி பார்க் பகுதியிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பு முகாமானது நடைபெற்றது. இந்த முகாம் மூலம் ஆதார் அட்டையில் பெயர் மாற்றம், ரேஷன் கார்டுகளில் முகவரி மாற்றம், பட்டா பெயர் மாற்றம், மருத்துவ காப்பீடு என பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து அதிகாரிகள் பயனாளிகளிடம் கூடவே இருந்து மனுக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தனர். இந்த முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் கலந்து கொண்டனர். கோயமுத்தூர் மாநகராட்சி மேற்கு மண்டலம் வார்டு எண் எழுபத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி மூன்றுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை மாண்புமிகு மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு மனு அளித்தவர்களுக்கு சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கான ஆணையினை உடனடியாக வழங்கினார். உடன் மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, உதவி ஆணையர் துரைமுருகன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் தொண்டாமுத்தூர் ரவி, நகரமைப்பு குழு தலைவர் சந்தோஷ், உதவி செயற்பொறியாளர் சவிதா, மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் செல்வராஜ், மண்டல சுகாதார அலுவலர் வீரன், உதவி பொறியாளர் கமலக்கண்ணன், சுகாதார ஆய்வாளர் சலைத் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் பலர் பங்கேற்றனர்.